நம்ம Salem V Properties நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு தனி வீடுங்க, சீலநாயக்கன்பட்டிக்கு அருகில் சேலுக்கு வந்திருக்கு. ஒரு டீசெண்டான ஏரியா. இன்றைக்கி ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. நாளிக்கல்பட்டியில் ஒரு நல்ல வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. இருபத்தஞ்சுக்கு ஐம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு தனி வீடு, ஒரு பெரிய ஒரு வீடு, தனி வீடு சேலுக்கு வந்திருக்கு. ஹாலு ஒரு பெரிய ஹால் டீசெண்டாக இருக்கிற மாதிரி கரெக்டாக கட்டி ஒரு ரெண்டு வருஷம்தான் இருக்கும். ஒரு லோன் விஷயத்துக்காக சேல் பண்ணுறாங்க. கிச்சன் கிச்சன் மாதிரி ஒரு ஸ்பேசியஸான இடம் ஒன்று. இது ஒரு பெட்ரூமு. ரெண்டு வருஷத்துலேயே சேல் பண்ணுறாங்க. வீடு ஒரு நீட்டான மெயின்டெனன்ஸில் இருக்குது. இது இன்னொரு பெட்ரூமு. இன்றைக்கி இந்த இடத்துலயே குறைஞ்சபட்சம் மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே வரைக்கும், மூணு ரூபா வரைக்கும் இடம் போயிட்டு இருக்குது. வடக்கு திசையில் இந்த வீடு இருக்குது. பாருங்கள், ஃபால் சீலிங் பாருங்கள், லைட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. மூணு ரூபா வரைக்கும் இடம் போயிட்டு இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீடு சொல்லியிருக்க பட்ஜெட்டுக்கு இதோட இதுக்கு நல்ல ரேட்டு. பார்த்துட்டு என்னோடய நம்பர் இருக்குது, உடனடியாக கூப்பிடுங்க. இதோடைய ரேட்டு ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க, முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கலாம்.